தம்முடைய பரிசுத்தவான்களுக்கும் சமாதானம் கூறுவார். அல்லேலூயா சொல்லுவோமா? எப்பேற்பட்ட போராட்டத்தில் இருந்தாலும் எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, உன்னை நோக்கி ஒரு சமாதானம் வந்து கொண்டே இருக்கும். சமாதானத்தை கர்த்தர் கொடுப்பார். எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரி, கணவன் மூலமா, மனைவி மூலமா, பிள்ளைகள் மூலமா, வெளியில வேற ஸ்தலத்துல நம்ம போற இடத்துல எப்பேற்பட்ட சூழ்நிலை உன்னை பாதித்தாலும் கூட தம்முடைய பரிசுத்தவான்களுக்கு அவர் சமாதானத்தை கூறுகிற தேவனாக இருக்கிறார். ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு நாள் ஒரு ஆட்டோவில் படு படுத்துக்கின்னு பைபிள் படிச்சுக்கினே இருக்கிறேன். ஒரு ஆஃபீஸில் என்னை பார்த்து வந்து சொல்கிறார், பக்கத்தில் என்னை பார்த்துனே இருக்கிறார் பொழுது ஒரு ஹாஃப் அன் ஹவராக எனக்கே தெரில, நின்று பார்க்குறேன். ஒரு பெரிய ஆஃபீஸர் கோட்டையில். நான் அப்படியே கூலாக ஆட்டோவில் ப படுத்துக்கினேன், ஒரு ப்ரைவேட் ஆட்டோ, அப்படியே படுத்துக்கின்னு புதிய ஏற்பாடு படிச்சுக்கினே இருக்கிறேன். அவர் ஹாஃப் அன் ஹவராக என்னை பார்த்துட்டு கிட்ட வந்து தட்டி சொல்கிறாரு, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கோ மிகுந்த சமா